சார்பாக இந்த மாவட்ட விளையாட்டு அரங்கு நடைபெற நடைபெற்ற போட்டி, கோலம், கலாச்சார போட்டி. கலாச்சாரத்திலே எல்லாமே வந்து கலாச்சாரத்துக்கு வந்து ஸ்போர்ட்ஸு, ஆர்ட்ஸு வருக வருக வரவேற்கிறோம். ஆக்சுவலாக இந்த போட்டிக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. இது வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நேற்று கேட்டு நடத்திட்டு இருக்கிறோம். அந்த வகையில் புதிய வந்து எழுபது ஏக்கர் ஸ்டேடியத்தினுடைய அதிகாரி நான். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் காலையில ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி இரநூறு சாப்பாடு பிள்ளைகள் வந்து ஹாஸ்டலில் சேர்க்கறதுக்கு நீங்கள் எல்லாருமே நீங்கள் நீங்கள் வந்து சேர்க்கறதுக்கு ஆர்வப்பட ஆர்வப்படணும், சரிங்களா? குறிப்பாக வந்து இந்த விளையாட்டு போட்டினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். விளையாட்டு போட்டியில் எப்படி சேர்க்கணும். மாதம் மாதம் வந்து மே மாதம் வந்து நமக்கு வந்து நன்றி. மேடம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாமே பிளாக் லெவலில் வின் பண்ணி இங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்திருக்கீங்க, சரியா? உங்க நீங்க எல்லாருமே நீங்க பங்கு பெற்றிருக்கீங்க. உங்களை யார் வின் பண்ணாலும் வின் பண்ணலனாலும் உங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து நீங்க இவ்வளவு தூரம் வந்ததே வந்து ஒரு நல்ல அந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்க. இதுல இருந்து நம்ம ஸ்டேட் லெவலுக்கு நம்ம வின் பண்ணி போகணும். ஸ்டேட் லெவலே நம்ம வின் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து த நம்மளுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து நல்லபடியா இருக்கணும். அதுக்கு வந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை வந்து நீங்க கொடுங்க. உறுதுணையா இருந்தா நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி நீங்க எஸ்எஸ்ஜிஸ் வந்து நம்ம மக்களுக்கு வந்து பாலினம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு, எதுக்கு இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸ் நடத்துறாங்கன்னா இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதே மாதிரி சுத்தம் சுகாதாரம் இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு, பெண்கள் வந்து தன் சுத்தமா இருக்கணும், அதெல்லாம் பற்றிய விழிப்புணர்வுகளை வந்து நீங்க உங்க பிளாக் லெவல்ல, உங்க பஞ்சாயத்து லெவல்ல, உங்க அக்கம் பக்கத்துல இதெல்லாம் நீங்க வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் நம்ம எஸ்எஸ்ஜிஸை வச்சு இந்த மாதிரி போட்டிகள்லாம் நடத்துறாங்க. ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து லெவல்ல நடந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து யார் ப்ரைஸ் வாங்கினாங்களோ அவங்கள வந்து பிளாக் லெவலில் நடத்தி இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல், அப்புறம் ஸ்டேட் லெவலில் நடக்கும். அதனால உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து முழு முயற்சியோட இதில் செய்யுங்க.
பரிசு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பங்களிப்புக்கு நன்றி. Thank you.
Madam சொன்ன மாதிரி எல்லாரும் ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் வேறு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து மாவட்டத்தில் முதல் நடத்துகிற இந்த ப்ரோக்ராம் எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி நல்ல விதமாக கிராண்டாக நடத்துறீங்க. அதுக்கு உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நமக்கு இந்த மாதிரி ஜட்ஜஸை வந்து கௌரவப்படுத்தும் விதமாக வந்து இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸருக்கு கௌரவப்படுத்தும் விதமாக பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்துறோம். அடுத்தது சைல்டு.
யார் இது போட்டது? அங்க நில்லுங்க.
நிறைய மரங்கள் இப்போ இல்லை. நிறைய மரம் மரம் இருந்துச்சுன்னா மழை வரும், காலத்துக்கு விவசாயம் பண்ணலாம்.
கட்டுறாங்க. மரம் இருந்தாலும் ரொம்ப வளர்க்கறது இல்லை. அதனால மழை மரம் நல்லா மழை வரும். அந்தந்த காலகட்டத்துல நல்லா
மாமியார் முடிய மட்டும் நினைச்சுக்கிட்டேன்னு.
ரெடியா இருங்க. யார் விசில் பண்றது? விசில் இல்ல சார். விசில் அங்க இருந்தாங்க, அது வாங்க சொன்னேன். சரி, ஓகே, ரெடி மேடம், ரெடி ரெடி. அம்மா, எல்லாம் எல்லாரும் எல்லாம் இங்க வாங்கப்பா. அங்க அம்மா, அங்க அங்க போங்கம்மா, போங்க. மேடம் போ போங்க.
ஒரு நிமிஷம் அங்க வாங்க, அங்க வாங்க.
அங்க போ, அங்க போங்க.
பேப்பரையாவது பக்கத்துல வச்சுக்கோங்க.
யூடியூப் சேனல் karthikaன்னு வர்றாங்களா?
மாவட்டத்துல ஜிஆர்சி சென்டர் வந்து எங்க சங்கராபுரத்துல தான் பாலின துன்புறுத்தல் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற பெண்களுக்கும் நடக்குது, வேலைக்கு போறவங்களுக்கும் நடக்குது. குழந்தைகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவேர்னஸ் நிறைய இல்லாம இருக்கு. அந்த அவேர்னஸ் வந்து எல்லா பிளாக்குக்கும் கிடைக்கணும். எங்க ஊர்ல இந்த ஜிஆர்சி சென்டர் இருக்கு அப்படிங்கிறதுனால நாங்க இந்த கான்செப்ட் பா பாலின கோபுரம் எல்லா இடத்துலயுமே பெண்களுக்கு பாலின துன்புறுத்தல் நடந்துட்டு தான் இருக்கு.
பாலின ஓ, இது இந்த பேட்டி பச்சை பேட்டி பதம் அந்த இது.
வந்து அந்த பொண்ணு வந்து
ம். சரி.
அதாவது ஒரு ஒரு அமைப்பு வந்து ஒரு அமைப்பு வந்து இருந்து ஒரு ஒரு அமைப்பு இருந்தாதான் வந்து குழந்தைங்களை காப்பாற்றும்.
பொண்ணு வந்து அப்படி தலையை குனிஞ்சு ஒரு குழந்தை ஆ, இந்த இப்படி இருக்கிற மாதிரி.
ஆமா,
ஆ, ரைட் ரைட்.
ஆஹ் இது இருக்க மாதிரி இருக்கும். முட்டிக்கால் மேல ஆஹ்
இப்பதான் தெரியுது. ரைட் ரைட்.
ஆஹ் அவ குமிஞ்சிட்டு
ரெண்டு கையை வச்சு குத்த வச்சு
குத்தாச்சு ஆமா, கவலைப்பட்டுட்டு
ஆமா ஆமா,
கவலைப்பட்டுட்டு இருக்க அது
ஆ, ரைட்.
இந்த கவலை இல்லாம மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த
ஆ ஆ ஆ ஆ இப்ப நேரா பாருங்க.
ஆஹ் வேலை காப்பாத்துற மாதிரி ரெண்டு கையிலையும்
ஆமா,
ம் ம் ம்.
எவ்வளவு அவேர்னஸ் கொடுத்தாலும் பெண்களுக்கான துன்புறுத்தல் நடந்துகிட்டு தான், ஏதோ ஒரு மூலையில நடந்துகிட்டு தான் இருக்கு.
எங்கேயோ ஒரு வகையில
அது எங்க பிளாக்ல அது அமைஞ்சிருக்கிறதுனால நாங்க இந்த கான்செப்டை ஜிஆர்சில வந்து இந்த இப்போ ரெண்டு கேஸ் நமக்கு வந்துச்சு.
இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, சரியா? மேடம் முடிவு பண்ண மாட்டாங்க.
அதாவது தண்ணி அடிச்சுட்டு ஒய்ஃபை அடிச்சு துன்புறுத்திட்டு இங்க வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து நம்ம
இது உங்க படமா?
பேசி அவங்க போலீஸ் வர சொல்லி கவுன்சிலிங் பண்ணி இப்போ கொஞ்சம் நம்மளே போலீஸ்லாம் கூட்டிட்டு போயிட்டு குழந்தைங்கலாம் கொஞ்சம் எல்லாமே பண்ணணும். இப்போ அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலியாக ஆயிட்டாங்க.
என்னது? அப்படியா? ஐயோ,
இந்த அவேர்னஸ் எல்லா பிளாக்குக்கும் கொடுக்கணும். எல்லா சிபிஆர் சென்டர்கள்லையும் இதை வந்து நம்ம சொல்லணும். அதுக்காக தான் இந்த
ஜெண்டர் பத்தி போடாம
பாலின வள மையம், பாலின வள மையம் எங்க
அவங்க என்கிட்ட கேக்குறாங்க, நான் சொல்லிருக்கலாம்ல, எனக்கு தெரியாதுப்பா.
வானவில் மங்கை.
ஆஹ் வானவில் மையம். அந்த பாலின வள மையம்னு சொல்லலாம், வானவில் மையம்னு சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னா வானவில் மையம்.
மல்லு கட்ட முடியல சாரே.
ரொம்ப டெரரா இருக்க பிள்ளைலாம் ரெண்டு பேரும்
இல்ல, நீங்க நல்லா தான் இழுக்கிறீங்க.
இப்பவே இழுக்காதே, இழுக்க முடியாது. இப்பவே இழுத்தாதே, இழுக்க முடியாது. லூசா விடுங்க.
ஏய், நம்ம வந்து லூஸே விடக்கூடாது.
ஏழு பேர் தானே முதல்ல நின்னா, ஏழு பேர் தானே சார் முதல்ல நின்னா.
இருக்கிற தண்ணி தேங்குற நீர் இருக்கிற மாதிரி, அதாவது உதாரணத்துக்கு நம்ம சிரட்டை, தேங்காய் சிரட்டை சொல்றோம் இல்லையா, அது டயர், நம்ம உபயோகப்படுத்தாத ஆட்டுக்கல், இந்த மாதிரி இடங்களெல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்கும். இது தவிர குளிர்சாதன பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த நீர் வந்து பின்னாடி வெளியேறும். அது பின்புறமா இருக்கிறதுனால நமக்கு யாருக்குமே தெரியாது. அந்த நீர்ல தான் வந்து டெங்கு வந்து டெங்கு கொசு வந்து முட்டையிட்டு அதோட உற்பத்தியை இனப்பெருக்கத்தை அது பெருக்கும். அதனால தயவு செஞ்சு இதுவும் இல்லை, நல்ல தண்ணியில தான் முட்டையிட்டு அது குஞ்சு பொரிக்கும்னு சொல்றாங்க. அதனால வீட்டில் எதுவும் நீங்க மழை தண்ணி பிடிச்சி வச்சா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளதான் நாங்கள் வச்சிருக்கோம், கழுவிட்டு தான் வச்சோன்னு இல்லாம ட்ரம்மு, நம்ம மேல்நிலை தொட்டி வச்சிருக்கோம் இல்லையா எல்லா வீடுகள்லையும், அந்த தொட்டிகள் நல்லா மூடி இருக்கா? அதே மாதிரி வீட்டுகளில் இருக்க தண்ணி எதா இருந்தாலும் சரி அதை வந்து சுகாதார முறையில மூடி வைக்கணும். சின்ன பிளாஸ்டிக் கவர் கிடந்தா கூட அது தண்ணி உறிஞ்சாது இல்லையா, அப்ப அந்த பிளாஸ்டிக் கவர்ல கூட கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நம்ம அந்த பிளாஸ்டிக்ல கூட நம்ம போடக்கூடாது. இது தவிர பிளாஸ்டிக் கப்பு, கொட்டாச்சி, ஆட்டுக்கல், இது மாதிரி வந்துட்டு எந்த இடத்துலையுமே வந்துட்டு நீர் தேங்காத மாதிரி பார்த்துக்கணும். சின்ன டயர், சைக்கிள் டயர் இருந்தால் கூட அதுல கொஞ்சம் மழை நீர் தங்கி அதுக்குள்ளே கூட அந்த கொசு முட்டையிட்டு அதோட இனப்பெருக்கத்தை செஞ்சிடும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வாக சுகாதாரமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நடந்து வந்துகிட்டு இருக்கியா? ஏன்டா ஸ்கூல் போல?
அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ கூத்தாடுற திருவிழாவில் கூட உங்களை பார்த்தேங்க்கா. அப்போ கூட நீங்கள் என்னை கூப்பிடவே இல்லையேக்கா.
ஏய், நிஜமாவே நான் பார்க்கலடா கருப்பு. பார்த்திருந்தா உன்னை போய் கூப்பிடாம எப்படிடா இருப்பேன்?
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அப்பா குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டாருக்கா. அம்மா வேற மாற்றுத்திறனாளி, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பார்க்குறேன்க்கா, பார்ட் டைம் ஜாப்பா.
ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா நாங்கள் ஹெல்ப் பண்ணிருப்போம்லடா.
எப்பயுமே நீங்க ச- சமத்துவ பாலினத்தோட எல்லாத்துக்குமே நல்லது செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்க்கா. அதனாலதான்க்கா நான் எவ்வளவோ பார்க்கணும்னு முயற்சி பண்ணி நான் உங்களை பார்க்கவே முடியல. வந்து மாத்திரை மருந்து நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு செலவு வேணும் இல்லக்கா. அதனாலதான்க்கா நான் ஸ்கூலுக்கே போறதை இப்ப விட்டுட்டேன்.
சரிடா சரிடா, நான் பார்த்து ஹெல்ப் பண்றேன்டா உனக்கு.
ஏய் தம்பி,
சரிங்கக்கா.
டேய் தம்பி, அங்க என்னடா நின்னு பேச்சு, இங்க வந்து இது பண்றா? ஏடா ஸ்கூல் போறது இல்லையா? இங்க உங்க ஓனரை கூப்பிடு. என்ன சின்ன பையன் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காரு.
ஆமாடா.
என்ன கூப்பிடுறா உங்க ஓனரை.
டேய், வயசுக்கு மூத்தவன் கூட பார்க்க மாட்டேன். நீ இப்ப குடிக்க வந்தேன்னா நாளைக்கு ஓ மேல இங்கதான் வந்து குடிப்பேன். நாளைக்கு என்னுடைய நிலைமை தான்டா. கல்யாணத்துக்கும் குடி, கருமாதிக்கும் குடி, சடங்குக்கும் குடி, பிறந்த நாளுக்கும் குடி. இவ்வளவு பேரும் குடிச்சு குடிச்சு குடும்பமே சீரழிஞ்சு போய் நிக்குதுடா. எங்க அம்மா எல்லாம் மாற்றுத்திறனாளி. இப்ப எல்லாம் தமிழ்நாடு அரசு கண்டுபிடிக்கப்படாத மாற்றுத்திறனாளி வந்து நேரடி சர்வே எடுக்க சொல்லி அப்ப இருந்து நாங்க நேரடி சர்வே அந்த ம- மகளிர் குழுல வேலை பார்க்குறவங்க வந்து ஒரு பிஎன்சிஆர்பி கூடுதல் மற்றும் கூட்டாண்மை வந்து மக்களை நேரடியாக சந்திச்சு மாற்றுத்திறனாளிக்கு வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அனைத்து சலுகைகளையும் நேரடியாக பதிஞ்சு நேரடியாக போய் மாவட்ட மா- மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல போய் அட்டை வாங்கி இப்போ அதுக்கான ஊக்கத்தொகை பெறதுக்கான வழிவகை செஞ்சாங்க. குடிக்க வர்றதுனால உனக்கு எல்லாமே சரியாயிருமா? உன் பொண்டாட்டி பிள்ளை யார் காப்பாத்துவா? நான் சின்ன பையனா இருந்தேன், எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்காதா? எல்லாமே எனக்கு இருக்கு.
ஆமாடா, அவன் சொல்ற மாதிரி கரெக்டு தான்டா.
டேய் டேய் அனிதா,
நம்ம இனிமேல் குடிக்கிறதே நம்ம நிப்பாட்டணும். அவன் அவனுக்கு வந்த நிலைமை தான் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் வரும். குடியே நம்ம நிப்பாட்டுவோம்டா.
டேய் இருடா. டேய் உங்க அப்பா எங்கடா? இவ்வளவு பேசுறீல, உங்க அப்பா என்னடா பண்றாரு?
குடிக்க வரேன் குடிக்க வரேன்னு தினா வந்துதான்டா குடலு வெந்தே செத்து போயிட்டாருடா எங்க அப்பா. குடலு வெந்தே செத்து போயிட்டாரு. இன்னைக்கு என் தங்கச்சி எங்க அம்மாவும் நடுத்தருவில் நிக்கிறாங்க. ஆனா எனக்கு வந்து ஒரு கல்வியில வந்து முதல் முதல் மதிப்பெண் வாங்கி முதலிடம் பிடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
டேய் நீ சொன்னது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சா. இனிமே இந்த குடியை தொடவே மாட்டோம்டா, தொடவே மாட்டோம்டா.
இனிமேல் நாங்க குடியே விடவே மாட்டோம்டா.
இனிமே குடிக்கிறவங்களையும் நாங்கள் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் நம்ம குடும்பமும் இப்படிதான் நிற்குன்றத தெளிவுபடுத்தி உன்னை மாதிரி எந்த பிள்ளையும் ஆக விடாம நாங்கள் கண்டிப்பா பண்றோம்டா. இது உனக்காக நாங்கள் செய்யறதா கூட நினச்சிக்கடா. நாங்களும் இனிமே குடியை தொட மாட்டோம்டா. குடி வந்து குடும்பத்தை மட்டும் கெடுக்காது, சமுதாயத்துக்கே சீரழிவா முடியும். எனவே யாருமே குடிக்காதீங்க, குடிக்கவும் விடாதீங்க.
நன்றி வணக்கம். எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லா.
வளர்ந்தாலே நம்மளோட சமுதாயம், நாளைக்கு தமிழகம் எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். எந்த குற்றத்துக்கும் இடம் இருக்காது. அரசு பள்ளியை பற்றி நாங்கள் விழிப்புணர்வு தரோம்.
அனைவருக்கும் தெரியலையே, உழைச்ச பணத்தை பத்திரமா சேர்த்து வைங்க நிச்சயமா, பெருமைக்காக தனியாரே பள்ளியில் சேர்த்தா கஷ்டம், தாய்மொழி வழியில் படித்திடலாம். வழிநெடுக அரசுவெல்லாம் நிலவுதம்மா, வருங்கா சுறுசுறுப்பாக இருக்கணும்.
ஒரு பொண்ணுக்கு திருமண நிகழ்வு நடக்குது. பெண் குழந்தை பெற்றெடுத்து வீட்டின் உள்ளே வரும் நிகழ்ச்சி மருமகள்.
ஆம்பளை பிள்ளைய பெக்காம பொம்பளை பிள்ளைய பெற்று எடுத்துட்டு வந்துருக்கிறா. எனக்கு பிடிக்கல.
சம்மந்தி பொம்பளை பிள்ளை மகாலட்சுமி பெற்று வந்துருக்குறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இருந்தாலும் என் மகன் ஒரு மகன், அவனுக்கு ஒரு பொ- பொ- பொம்பளை பிள்ளை பார்த்தா அவன் கஷ்டப்படுறான்.
அதனால எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
சரி சரி விடுங்கம்மா.
மூன்று வருடம் கழித்து நல்லபடியா ஆம்பளை பிள்ளை பெற்று எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் நல்லா என் பேரனை வளர்ப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேரனை பெற்று தூக்கியாந்துருக்கா என் மருமகள் மயனும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பால் பொம்பளை பிள்ளைக்கு ஒரு வயசுக்கு மேல நிப்பாட்டிடு, கொடுக்காத. பேரனுக்கு தான் ரெண்டரை வயசு வரைக்கும் கொடுக்கணும், சரியா? ஆம்பளை பிள்ளை தான் எங்களுக்கு முக்கியம். பொம்பளை பிள்ளைக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுத்துட்டு நிப்பாட்டிடு, போதும்.